Hello everyone, welcome Level 2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பேன் மற்றும் aadhar card வைத்திருப்போர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா May 31 தான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பேன் மற்றும் ஆதார் லிங்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு தான் கடைசி நாள். அப்படி இல்லை அப்படின்னா ஹையஸ்ட் டேக்ஸ் வந்து பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2 Cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பேன் கார்டை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணல அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு ஹையர் டேக்ஸ் பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பல காலமாக வந்து பேன் கார்டை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ 2022லேருந்து 2023 அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம ஃப்ரீயாகவே வந்து லிங்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கடைசி ஒரு வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காக பெனால்ட்டி வந்து விதிச்சாங்க. அதாவது நீங்கள் வந்து பேனை ஆதாரோட லிங்க் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் 1000 ரூபாய் பே பண்ணி தான் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போவுமே அந்த நடைமுறை அப்படி தான் இருந்துட்டு இருக்கு. 1000 ரூபாய் நீங்கள் பே பண்ணி மட்டும்தான் பேனில் ஆதாரை வந்து லிங்க் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்றைக்கி பண்ணீங்க அப்படின்னாலுமே 1000 ரூபா பே பண்ணி தான் பண்ண முடியும். ஸோ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அதை கரெக்ஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லிங்க் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களும் ஃப்யூச்சரில் 1000 ருபீஸ் பே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. கைண்ட் அட்டென்ஷன் டேக்ஸ் பேயர் அப்படின்னு சொல்லிட்டு PAN with Aadhaar before May 31, 2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாளைக்கு தான் கடைசி நாள், ரெண்டுமே லிங்க் பண்ணுறதுக்கான கடைசி நாள் நாளைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ income tax வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் இதுக்கான சர்க்குலர் இந்த மாதிரிலாம் விட்டுருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா May 31 தான் கடைசி நாள்னு சொல்கிறாங்க. Avoid tax deduction at higher rate அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு முக்கியமான ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் May 31க்குள்ளே லிங்க் பண்ணல அப்படின்னா நீங்கள் ஒரு டேக்ஸ் பேயராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு ஹையர் டேக்ஸ் வந்து டெடக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Link your PAN with Aadhaar by May 31 ensure you don't face higher tax deduction or tax collection under section வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க நீங்கள் நாளைக்குள்ளே பண்ணல, நீங்கள் ஒரு டேக்ஸ் பேயராக இருக்கீங்க. ஸோ ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, இல்லை கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்க, அது போக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களோட பேன் கார்டை ஆதாரோட லிங்க் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து நாளைக்குள்ளே லிங்க் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணலைன்னா ஹையர் அமௌண்ட் ஆஃப் டேக்ஸ் வந்து பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவு அப்படின்னு சொல்லலை. அதனால் நீங்கள் வந்து ரெண்டையுமே கம்பல்சரி நாளைக்குள்ளே லிங்க் பண்ணி ஆகணும். சரிங்களா? அப்படி லிங்க் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹையர் டேக்ஸ் வந்து பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்துருக்கோம். சப்போஸ் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ incometax.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. இது ஒரு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது தேர்ட் லிங்காக இருக்கும், லிங்க் ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து அப்படியே லோட் ஆகும். இதில் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ சில டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட PAN card. So compulsory PAN card கொடுக்கணும். அதுக்கப்புறம் aadhar card கொடுக்கணும். பேன் ப்ளஸ் ஆதார் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேலிடேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம இதுக்கான ப்ரீவியஸ் வீடியோவில் நிறைய போட்டிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் கம்பல்சரி இந்த ரெண்டையுமே லிங்க் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், Rupees 1000 rupees or ePay tax service to proceed with the submission Aadhaar PAN linking request அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் ரீஃபண்டபிள் தான். சப்போஸ் நீங்கள் உங்களோட ஆதார் பேனை இது வரைக்கும் லிங்க் பண்ணல, நான் லிங்க் பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டுலேயுமே எக்ஸாக்டாக உங்களோட பெயர் இருக்கா அப்படின்னு பார்த்துங்க. அது போக டேட் ஆஃப் பர்த் ரெண்டுலேயுமே ஆதார்லேயும் என் நேம் வந்து பிரகாஷ் அப்படின்னு இருக்குன்னா பேன்லேயும் பிரகாஷ்ன்னு தான் இருக்கணும். அது போக அதில் சர்நேம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பேர் சேர்ந்து இருந்தது அப்படின்னா லிங்க் ஆகாது, அதையும் பார்த்துங்க. டேட் ஆஃப் பர்த் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகணும். ஒரு டாட் இருந்தால் கூட அவங்க வந்து ஸோ எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து மறுபடியும் நீங்கள் கரெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதையும் பார்த்துங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் டேக்ஸ் பேயர் இல்லாமல் ஒரு நார்மல் இண்டிவிஜுவல் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஏதாவது கரெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் வந்து லிங்க் பண்ண பாருங்கள். ஏதாவது இஷ்யூ இருந்ததுன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து கம்பல்சரி டேக்ஸ் பேயராக இருக்கீங்க, வருமான வரி வந்து செலுத்துகிறேன் அப்படின்னா நீங்கள் இப்போவே லிங்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலுமே லிங்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? லிங்க் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சப்மிஷன் 1000 ருபீஸ் பே பண்ண சொல்லும். பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்ஷன் போட்டு பண்ணிங்க. ஸோ இப்போ எப்படி ரெண்டும் லிங்க் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ என்னோடய பேன் நம்பர் ஆதார் நம்பரை நான் என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ என்னோடய பேன் ப்ளஸ் ஆதார் நம்பரை கொடுத்துட்டேன். இங்கே வேலிடேட் அப்படின்னு இருக்கும் ப்ளூ கலர் செக் பாக்ஸ், அதை கொடுத்துட்றேன். அதை கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே பாருங்கள், your PAN is already linked with your Aadhaar number அப்படின்னு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஹையர் டேக்ஸ் எதுவுமே பிடிக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து not linking with your Aadhaar அப்படின்னு வந்ததுன்னா, அந்த பாப்அப் மெசேஜ் வந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக லிங்க் பண்ணி ஆகணும். லிங்க் பண்ணுறதுக்கான வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அதை கார்ட்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ நீங்கள் ஒரு டேக்ஸ் பேயராக இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு தான் கடைசி நாள், கம்பல்சரி உங்களோட ஆதாரை பேனோட லிங்க் பண்ணிக்கங்க. கம்பல்சரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 1000 ரூபாய் நீங்கள் பே பண்ணி பெனால்ட்டி கட்டி தான் நீங்கள் வந்து லிங்க் பண்ண முடியும். ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்ஷன் போட்டுருங்க. பேனில் தப்பு இருக்குது, ஆதாரில் தப்பு இருக்குன்னா ஏதாவது ஒன்று கரெக்ஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் லிங்க் பண்ண பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.